எத்தே எத்தே
நம்ம புது மருமகளே பரவாயில்லையே, காலையிலே எந்திரிச்சு நல்லா குளிச்சு மொழிகி மங்களகரமா வந்திருக்கியே. அத்தைக்கு இதே பிடிக்குமாக்கோ. சரியாம்மா, இதே மாதிரி டெய்லி எந்திரிக்கணும். ஒரு ரெண்டு நாள் எந்திரிக்கிறது, மூணா நாத்து தூங்குறதெல்லாம் பண்ணக்கூடாது. எந்த ராக்காய் வீட்டு மருமக அப்படித்தே இருப்பான்னு சொன்னா அது மாதிரி இருந்தா அத்தைக்கு பிடிக்காது. சரியாம்மா?
தே, இந்த மாமியா என்ன வந்த முத நாத்தே ரூல்ஸ் போடுது, இப்படி தேர்க்கணும் அப்படி தேர்க்கணும். உங்க மாமியெல்லாம் உங்களுக்கு ரூல்ஸ் போட்டிருந்தா என்ன இருக்கும்? நல்லா கிளவி மாதிரி இருந்துக்கிட்டு நைட்டியை பாரு, அதுக்கு என்னன்னா மாடல்ல நைட்டின் பாரு.
என்ன மருமகளே கழுத்து கழுத்து சுளுக்கிக்கிருச்சா? அத்தை இங்கே பேசிக்கிட்டு இருக்கே, அங்கிட்டு திரும்பிருச்சு கழுத்து.
ஆமா, கழுத்து வேற சுளுக்கணுமா? அந்த ஆசை வேற இருக்கா?
மருமகளே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப சிக்கனமா இருக்கணும். அத்தை சிக்கனமா இருந்துட்டே இந்த மாதிரி பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கணும். அதனால அத்தை சொல்ற மாதிரியே நீ செஞ்சா போதும். ரொம்ப ஆடம்பரம்லாம் அம்மா அத்தைக்கு பிடிக்காதுமா. அதனால நீ நீ சொல்றதை கேட்டு நடந்துக்க. என்னத்தா?
ஆ சரிங்க தே.
மருமகளே, நேத்து உன்கிட்ட வேலை எதுவும் நான் வாங்கல. நம்ம புது மருமக கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில டிப்பனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டுக்கு டிப்பனு. அத்தைகிட்ட கேட்டுட்டுதே பண்ணணுமாக்கும். சரியா மருமகளே? காலையில டிப்பனுக்கு என்ன என்ன ஏதுன்னு அத்தைகிட்ட கேட்டு தான் பண்ணுவோம். இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு எடுத்து விட்டுறக்கூடாது. சரியா?
ஆ சரிங்க தே. அத்தே, இன்னைக்கு காலையில என்ன டிஃபன் பண்ணலாம் தே?
மருமகளே, காலையில இட்லியும் கெட்டி சட்னியும் கொஞ்சமா வச்சிடு. நிறையாலாம் வச்சிடாத, கொஞ்சம் கூட மிச்சமே ஆகக்கூடாது. அதனால அளவா கொஞ்சமா கெட்டியா வச்சுக்கோ. சரியா? நாட்டுக்கோழி குழம்ப நான் பாத்துக்கிறேன்.
அத்தை பாக்குறதுக்கு கொஞ்சம் டெரர் பீஸா இருக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல அத்தே, நம்மள சிம்பிளா கெட்டி சட்னி இட்லியும் பண்ண சொல்லிட்டு அத்தே நாட்டுக்கோழி செஞ்சு கொடுக்க போறாங்க. நல்லா தெரியும்.
காலை ஒன்பது மணி.
என்ன மருமகளே, வந்த ரெண்டா நாத்தே உன் வேலைய காமிக்க ஆரம்பிச்சிட்டியாக்கும்? ஏன் நான் இட்லி செய்ய சொன்னதுக்கு இப்படி தோசையை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இந்த தோசைய வயிற்றுக்குள்ள போனா போய் முள்ளு முள்ளா பூ.
எத்தே, எனக்கு இட்லி சுடவே தெரியாது தே. இட்லியை வேற சுட்டுப்புட்டு என் கை சுட்டு புடிச்சுனா என்ன பண்றது? தோசைனா நல்லா மொறுமொறுன்னு ஊத்துவேன் தே. சாப்பிட்டு பாருங்க, நல்லாத்தே இருக்கும்.
ஏம்மா தோசை நல்லா இல்லை நான் சொன்னேன்? எனக்கு வயிறெல்லாம் புண்ணா இருக்கு. இப்ப தோசை போய் விழுந்த உடனே வயிறு வலிக்கும். இட்லி சுட்டா இட்லியை சுடாம எதுக்கு தோசையை வேற சுட்டு அதுல வேற எண்ணெயை ஊத்தி ஒரு மாசத்துக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் தான் வாங்குவேன் நானு. எண்ணெயை ஊத்தி ஒரு நாளே ஒரு லிட்டர் காலி பண்ணிடுவா போலவே. சரி சரி, அப்படியே பாவம் போல பாக்காத. இன்னைக்கு சுட்டது சரி, நாளைக்கெல்லாம் இட்லி தான் சுடணும். சரியா?
சரிங்க தே. எத்தே, நாட்டுக்கோழி குழம்புக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அதை எடுத்துட்டு வாங்க தே.
இந்த எடுத்துட்டு வந்துட்டா போச்சு. என் மவனே சின்ராசு, சின்ராசு, அந்த குழம்ப கொஞ்சம் எடுத்துட்டு வாடா. மருமோளே, நீ கேட்ட சிக்கன் குழம்பு. ஐயா மருமோளே பாத்துக்கிட்டே இருக்க. எடுத்து தோசை எடுத்து அந்த குழம்புல தொட்டு தொட்டு சாப்பிடு மருமோளே, சாப்பிடு.
என்னத்தி சொல்லுவீங்க? என்னது தொட்டு சாப்பிடவா?
பாத்தியா மருமோளே, என் மவ எப்படி காலை எடுத்து உரிச்சு உரிச்சு சாப்பிடுறேன்.
நீ அந்த சிக்கனை எடுத்து நல்லா இழுத்து இழுத்து சாப்பிடுமா. நீ பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி இந்த தோசையை இறக்குறது?
எத்தே இதையா எடுத்து சாப்பிடுறது?
மருமோளே, ஏன் மாமி சின்ராசு எப்படி சாப்பிட்டேன்னு பார்த்தீல, அதே மாதிரியே சாப்பிடணும். இது மட்டும் இல்ல மருமோளே, நம்ம வீட்டுல ஏழு நாளும் சைவம் இல்ல அசைவம் தான். காடை, கௌதாரி, வாத்து, நண்டு, மீன், அப்புறம் மட்டனு, என்னென்ன வேணுமோ எல்லாமே விதவிதமா நம்ம வீட்டுல ஏழு நாளும் இதே மாதிரி தான் சாப்பிட போறோம் நம்ம.
என்னத்தே சொன்னீங்க? இதே மாதிரி தானா?
ஆமா மருமோளே, சிக்கனமா இருந்தனாலதான் அத்தை பத்தியா எவ்வளவு பெரிய பங்களா உனக்கு கட்டி வச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி தான் இருக்கணும் மருமோளே. என்ன பாத்துக்கிட்டே சாப்பிட்டு உடம்ப தேத்துவோம்.
மாமியா கிளவி இப்படி எல்லாம் கண்டிஷன் போடுறாளே, இப்படி படத்தை பார்த்துக்கிட்டே சாப்பிட சொல்றாளே, நம்ம வேகமாவே எதுவுமே சாப்பிடாம போய் சேர்ந்துருவோம் போலவே. இவ சிக்கனோ சிக்கனோன்னு சொல்லி ஒண்ணும் இல்லாம போய் சேரத்தையும் போறாங்க. ஆத்தாலும் மவனும் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
நம்மளால எப்படி சாரியா?